அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். பொள்ளாச்சியில் 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கல்லூரி பெண்ணை வாலிபர்கள் கும்பல் பெல்டால் அடித்து பாலியல் வன்கொடுமை செய்த வீடியோ வெளியாகி பரபரப்பானது. இந்நிலையில் இந்த கொடுஞ்செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் 9 பேருக்கும் சாகும்வரை ஆயுள் தண்டனை என கோயம்புத்தூர் மகளிர் நீதிமன்றம் சமீபத்தில் தீர்ப்பு வழங்கியது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் நிவாரணம் வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்றம் உத்தரவிட்ட மொத்த நிவாரணத் தொகையாகிய 85 லட்சத்திற்கும் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் தலா 25 லட்சம் என நிவாரணத் தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருந்தார். இந்நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் வழங்கியது தமிழக அரசு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தபடி பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் தலா 25 லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. கோவை மகளிர் நீதிமன்றம் அறிவித்த 85 லட்சம் ரூபாய் இழப்பீடு விரைவில் வழங்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு குற்றத்தை முன்வந்து நின்று சொல்வதும் முறையிடுவதுமே பெரும் தைரியத்திற்கு உள்ளானது. அவர்களின் தைரியம்தான் இப்பெரும் வழக்கில் தீர்ப்பு வர காரணமாக இருந்தது. அந்த உத்வேகத்திற்காகவே தமிழ்நாடு அரசு இந்த நிவாரணத்தை வழங்கியுள்ளது. இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.